ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபத்துக்கு எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருப்பீங்க. அதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலில் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி எடுத்துக்கிட்டு அதில் வந்து நம்ம விளக்கு திரியை வந்து ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு போட்டுருங்க. என்ன சைஸ் வேணுமோ, சின்னதாக இருந்தால் சின்ன சைஸு, பெரிய திரி வேணும்னா பெரிய சைஸு, ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து முழுகிற அளவுக்கு திரியை வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம விளக்குல எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த ஊறின திரியை எடுத்து விளக்குல போட்டுருங்க. அப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது நல்லா நம்மளுக்கு டக்குன்னு விளக்கு சீக்கிரமாக விளக்கு எரியும். அதுக்கப்புறமா இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம விளக்கு ஏற்றுற போது அதில் வந்து கொஞ்சமாக கற்பூரம், அந்த விளக்கு திரியோட நுனியில் கொஞ்சமாக ஒரு கற்பூரத்தை தூள் பண்ணி அந்த திரியில் நனைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றினோன்னா.